தமிழ்ஞானம் உறவுகளுக்கு வணக்கம். R.பாலகிருஷ்ணன் I A S அவர்களின் ஒரு பண்பாட்டின் பயணம் சிந்து முதல் வைகை வரை அறிமுகம் தொடர்கிறது. சிந்துவெளியில் தொடங்கி வைகை தாமிர நதிக்கரைகளை தொடும் இந்த பண்பாட்டு பயணத்தின் பாதச்சுவடுகளை நிறுவும் முயற்சியில் இடப்பெயராய்வு என்ற ஒரு ஆய்வுகளத்தை முக்கியமான சான்றாதாரமாக முன்னிறுத்தி அச்சான்றுகளை சிந்துவெளி தொல் தமிழர் தொடர் மரபுகளின் ஊடாகவும் அண்மை காலங்களில் வெளிச்சத்துக்கு வந்துள்ள அகழாய்வு தடயங்களின் துணை கொண்டும் மதிப்பிடுவது. பல்வேறு சமூகங்களின் பொது நினைவாக கூட்டு சிந்தனையில் குடியேறியுள்ள கடந்த காலம் பற்றிய மேல் நினைவுகளை, ஞாபக பிம்பங்களை புலன் விசாரித்து அச்சமூகங்களின் கூட்டு சிந்தனையில் சேமிக்கப்பட்டுள்ள பழங்கால புலப்பெயர்வு நினைவுகளை இடப்பெயர் வழித்தடங்களின் மூலம் தகவமைப்பது. எட்டு. ஏறு தழுவுதல், வீரச்சேவல் சண்டை மரபு போன்ற பண்பாட்டு முறைகளின் தோற்றத்தையும் தொடர்ச்சியையும் சிந்துவெளி முதற்கொண்டு வரலாற்று கால மற்றும் நிகழ்கால சமூகங்கள் வரை பொருத்தி பார்ப்பது. சிந்துவெளியின் பண்பாட்டு மரபுகளில் காத்திரமாக தென்படும் சிவப்பு நிறத்தின் மேன்மை, பானை, செம்பு ஆகியவற்றின் முக்கியத்துவம், கிழக்கு மேற்கு போன்ற திசைகளுக்கான பெயராக்கு முறைகள் திராவிட மொழிகளிலும் இந்தோ ஆரிய மொழிகளிலும் எவ்வாறு நேர்ந்துள்ளன, மதிப்பிடப்படுகின்றன என்பதை ஆராய்ந்து அதன் மூலம் சிந்துவெளி பண்பாட்டின் மொழி அடையாளத்தை அறிய முயல்வது. ஆயினும் இந்த மேற்சொன்ன அணுகுமுறைகளின் மூலம் திராவிட கருதுகோளுக்கு வலு சேர்க்கும் நோக்கத்துடன் இந்த நூல் முன்னெடுக்கும் அணுகுமுறைகளின் நம்பகத்தன்மையை எப்படி பரிசோதிப்பது? இதற்காக மிக முக்கியமான தவிர்க்க முடியாத உரைகல் என்று ஒன்று இருக்குமானால் அது திராவிட மொழி பேசிய மக்கள் ஒரு காலத்தில் இந்தியாவின் வடமேற்கு பகுதிகளில், மிக குறிப்பாக சிந்துவெளி பண்பாட்டு நிலப்பகுதிகளில் பரவலாக வசித்தார்கள் என்பதை உறுதியாக நிறுவுவதுதான். வடமேற்கு பகுதிகளில் பிராகுயி என்ற திராவிட மொழியை பேசும் மக்கள் இப்போதும் வசிக்கிறார்கள் என்பது மட்டும் இதற்கு போதுமான சான்று அல்ல. இப்போதைக்கு திராவிட மொழி குடும்பத்தின் மிக முக்கியமான மொழிகளை பேசும் மக்கள் பரவலாக வசிப்பது தென்னிந்தியாவில்தான். திராவிட மொழி குடும்பத்தின் மிக தொன்மையான இலக்கிய ஆவணமான சங்க இலக்கியத்துடன் பொதுவாக தொடர்பு படுத்தப்படும் நிலப்பகுதியும் தென்கோடி நிலப்பகுதியே. எனவே சிந்துவெளி பண்பாட்டிற்கும் தென்னிந்திய தொல் தமிழ் பண்பாட்டிற்கும் இடையிலான தொடர்பை நிறுவும் புது சான்றுகள் தேவை. வாழ்வியல் மரபு சார்ந்த அத்தகைய சான்றுகள் சிந்துவெளிக்கும் தொல் தமிழகம் மற்றும் தென்னிந்தியாவிற்கும் பொதுவாக இருக்க வேண்டுமே தவிர அச்சான்றுகளுக்கும் இந்தோ ஆரிய மரபுகளுக்கும் அதற்கு ஈடான ஒற்றுமையை காட்டக்கூடிய தொடர்பு இருக்கக்கூடாது. அதாவது அச்சான்றுகள் சிந்துவெளி பண்பாட்டின் உடல் மொழிக்கும் தொல் தமிழ் வாழ்க்கை முறைக்கும் ஒரு பொது புள்ளியை முன்னிறுத்தும் வகையில் இருக்க வேண்டும். அத்தகைய அகச்சான்றுகள் எவ்வளவு தொன்மையாக இருக்க முடியுமோ அந்த அளவிற்கு அவற்றின் நம்பகத்தன்மையை அதிகமாக்கும். அதாவது தமிழ் தொன்மங்களுக்கும் தமிழ் மொழி பேசுவோரின் வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டங்களுக்கும் சிந்துவெளி நிலப்பகுதிகளோடு ஏதோ ஒரு தொடர்பு இருந்திருக்கிறது என்பதற்கான அகச்சான்றுகள் தமிழ் மொழியின் ஆக தொன்மையான பழந்தமிழ் இலக்கண இலக்கியங்களில் கிடைக்க வேண்டும். இது ஒரு வகையில் ஒரே கருத்தாக்கத்தை இரண்டு வெவ்வேறு திசைகளிலிருந்து அணுகி மெய்ப்பிக்க முயலும் ஓர் இருவழி சோதனையாகும். அப்படிப்பட்ட ஓர் உரைக்கல்லை இந்த நூல் தனக்குத்தானே முன் நிபந்தனையாக விதித்துக் கொள்கிறது. சிந்துவெளி அடிப்படைகள். சிந்துவெளி பண்பாட்டின் அடிப்படை பண்பியல் கூறுகள் என்ன? ஆக சிறந்த வடிவமைப்புடன் கூடிய நகரங்களை மையமாக கொண்டு இயங்கிய வாழ்வியல், வடிகால்கள், நேர்த்தியான தெருக்கள், பொது குளிப்பிடங்கள், தானிய களஞ்சியம் போன்ற பொது வசதிகளுக்கு முன்னுரிமை, கடல் கடந்த வாணிகத்தில் மேலோங்கிய திறன், செம்பு, செங்கல் மற்றும் விதவிதமான மட்பாண்டங்கள், சுடுமண் பொம்மைகள் மற்றும் விளையாட்டுப் பொருட்களின் பயன்பாட்டு பெருக்கம், தாய் தெய்வ வழிபாடு, மர வழிபாடு, பெரும் கட்டுமானங்கள் கொண்ட வழிபாட்டு இடங்களுக்கான தடயங்கள் இன்மை, சிவப்பு வண்ணத்தின் காத்திரமான குறியீட்டு முன்னுரிமை ஆகியவை இவற்றில் அடங்கும். புலப்பெயர்வுகள். இங்கிருக்கும் ஒவ்வொரு மனிதரும் புலம்பெயர்ந்தவர். ஒவ்வொருவரும் வேறெங்கிருந்தோ வந்தவர்தான் என்கிறார் கவிஞர் எலிசா கிரிஸ்வோல்டு. ஆனால் நம்மை பற்றிய நமது அனுமானங்கள் முற்றிலும் வேறுபட்ட ஒரு கற்பிதம்தான். உண்மையில் இது ஒரு முரண்பாடு. நமக்கு நாமே இறுக்கி ஆணி அடித்து மாட்டிக்கொண்ட நிரந்தர அடையாளங்கள். இப்போது நாம் இருக்கும் இடத்தில்தான் யுகம் யுகமாய் முளைத்து வளர்ந்து நகராமல் நிற்கிறோம் என்பது போன்ற மண் சார்ந்த பேரினவாதங்களால் நமது மொழி, இன அடையாளங்களை கட்டமைக்க முயல்கிறோம். இந்த விதமான கற்பிதங்களுக்கு காரணம் எதுவாக இருக்க முடியும் என்று கவிஞர் புதின ஆசிரியர் இவான் கொய்டிசோலோ விளக்குகிறார். மனிதனும் மரம், செடி போன்ற தாவரங்களைப் போல மண்ணில் முளைத்தவன் என்றும், கால வரையற்ற நில எல்லைகளுக்குள் அடங்கிய குறிப்பிட்ட நிலம்தான் அவனது மன இயல்புகளை, செயல்பாடுகளை தீர்மானிக்கிறது என்ற நம்பிக்கைதான் இத்தகைய நிலைப்பாட்டின் அடிப்படை என்பது அவரது கருத்தாகும். மிக ஆழமாக வேரூன்றிய நமது தொன்மங்கள் காலம் தோன்றிய காலத்திலிருந்தே ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பில், அதுவும் குறிப்பிட்ட எல்லைகளுக்குள் முளைவிட்டு முளைத்து வேரூன்றி கிளையிட்டு மீண்டும் அதே இடத்தில் செங்குத்தாய் நின்று செழித்திருப்பதாக நாம் நம்புகிறோம் அல்லது நம்ப விரும்புகிறோம். பரந்து விரிந்த பால் வீதியில் அகன்று பரந்த எல்லையற்ற பிரபஞ்சத்தில் சின்ன சில்லாய் சிதறி சுற்றும் ஒரு சுண்டைக்காய் பூகோளத்தின் ஒரு குறிப்பிட்ட நில எல்லைக்குள் தான் பல்லாயிரம் ஆண்டுகளாக அவர் அவரின் இன, மொழி மற்றும் பண்பாட்டு அடையாளங்கள் முளைத்து செழித்ததாக நம்புகிறோம். ஆனால் கள நிலவரம் வேறு விதமானது. மனிதன் உண்மையில் ஒரு கால்நடை. அவன் ஒரு பாதசாரி. காலில் சக்கரத்தை கட்டிக்கொண்டு எப்போதும் அலைபவன். இதை மனதில் வைத்துதான் யுவான் கொய்டினோலோ யுவான் கொய்டிசோலோ தெளிவாக சொல்லுகிறார். மனிதன் என்பவன் மரம் அல்ல. அவனுக்கு அவனுக்கு வேர்கள் இல்லை. மாறாக அவனுக்கு கால்கள் இருக்கின்றன. அவன் நடந்து கொண்டே இருக்கிறான். இது தத்துவம் அல்ல, மனித குலத்தின் வரலாறு. மனிதனின் கதை என்பது ஒரு வகையில் புலப்பெயர்வுகளின் கூட்டுத்தொகைதான். குத்த வைத்து உட்கார்ந்து குளிர் காய்ந்தவர்கள் இன்னும் குகைகளில்தான் இருக்கிறார்கள். நகர்ந்து வந்தவர்களே நாகரீகம் படைத்தார்கள். மரபணுவியல் மற்றும் புதை படிமவியல் சான்றுகளின் அடிப்படையில் பார்த்தால் நவீன மனிதனின் புலப்பெயர்வுக்கான வயது ஏறத்தாழ அறுபதாயிரம் ஆண்டுகள். பண்டைய மனிதர்கள் எல்லா இடர்பாடுகளையும் மீறி தொடர்ந்து புலம்பெயரும் ஆற்றல் கொண்டிருந்தார்கள். புதிய நிலப்பரப்புகளுக்கும் புதிய சூழல்களுக்கும் தக்க வகையில் தங்கள் வாழ்வியலை தகவமைத்துக் கொள்ளும் திறன் அவர்களுக்கு இருந்தது. பண்டைய புலப்பெயர்வுகளுக்கான சான்றுகளும் அப்புலப்பெயர்வுகள் பற்றிய தெளிவற்ற மங்கலான மீள் நினைவுகளும் இதைத்தான் நமக்கு நினைவுறுத்துகின்றன. ஒரு பண்பாட்டின் பயணம் என்ற இந்த நூலின் தலைப்பு ஒரு உருவகம். சிந்து வழிக்கும் வைகை கரைக்கும் இடைப்பட்ட இந்த பயணத்தின் கதையை சொல்வதற்கு ஓர் உருவக தலைப்பை தேர்ந்தெடுத்தது எதேச்சையானது அல்ல, யோசித்து எடுத்த முடிவுதான். கெல்லி ஹேய்ஸ் கில்பின் சொல்வதைப் போல உருவகங்கள் வெறும் சொல்லாடல்கள் இல்லை. உருவகங்களுக்கு என்று ஒரு காட்சி பண்பு இருக்கிறது. அவற்றை தொல் பொருளாய்வு எத்தனை வழித்துணை கொண்டு விவாதிக்க முடியும்? காலம், இடம் என்ற வரையறைகளை கடந்து புலப்பெயர்வுகளை புலன் விசாரிக்க இந்த உருவகங்கள் சார்ந்த சொல்லாடல்கள், காட்சி படிமங்கள் கை கொடுக்கின்றன. மிக எளிமையாக சொல்வதெனில், பயணம் என்பது ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு செல்வது. தனி மனிதர்கள் பயணிக்கிறார்கள், குழுக்கள் கூட்டமாக பயணிக்கக்கூடும். ஆனால் ஒரு பண்பாடு ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு பயணிக்குமா? பயணித்து தன்னை இன்னொரு இடத்தில் மீள் நிறுகிக் கொள்வது சாத்தியமா? சாத்தியமென்றே தோன்றுகிறது. பல்வேறு நிலக்குடிகளால் குழுக்களால் கட்டமைக்கப்பட்ட அதே நேரத்தில் மொழி சார்ந்த ஒருமைப்பாடு கொண்ட ஒரு மக்கள் தொகை பல்வேறு காரணங்கள் விளைவாக தொடர்ந்து புலம்பெயர்ந்து பல்வேறு இடச்சூழல்களை தொடர் கடந் பல்வேறு இடச்சூழல்களை கடந்து பயணித்து நிலையான வாழ்க்கைக்கு ஏதுவான புதிய ஒரு புவிச்சூழலில் நிலை கொண்டு குடியமர்ந்து தனது பண்பாட்டின் அடிப்படை பண்புகள் முழுவதுமாக மாறிவிடாதபடி பேணி காத்திருக்குமெனில் அத்தகைய பயணத்தை ஒரு பண்பாட்டின் பயணம் என்று அழைத்தால் அது மிகை கூற்றாக இருக்க முடியாது. அத்தகைய பண்பாட்டு பயணத்தின் போது தலைமுறை தலைமுறையாக உடன் சேர்ந்து பயணித்து தலைமுறை தலைமுறையாக உடன் சேர்ந்து பயணம் செய்வது அம்மக்களின் பெண் ஆண் தெய்வங்களும் அவர்களின் நம்பிக்கைகளும் அம்மக்களின் பழைய இடப்பெயர்வுகளும் தான். பண்பாட்டின் பயணம் என்பது தனி மனிதர்களின் பயணம் அல்ல. ஒட்டுமொத்த அடையாளத்தின் வேர்களும் விருதுகளும் தன்னை மறுபதியமிட்டு காத்து வளர்க்கும் தொடர் நிகழ்வாகும். இந்த பண்பாட்டின் பயணம் ஒரு வகையில் ஒரு வாசிப்பு முயற்சிதான். ஆனால் நாம் இங்கே வாசிக்க முயல்வது சிந்துவெளியின் எழுத்து பொறிப்புகளை அல்ல, பண்பாட்டின் அப்பண்பாட்டின் காத்திரமான கூறுகளையும் அவற்றின் பின்னணியே அப்பண்பாட்டின் காத்திரமான கூறுகளையும் அவற்றின் பின்னணிகளையும் தான். அத்தகைய கூறுகளை பண்டைய வரலாற்று சுவர் சமூகங்களில் அத்தகைய கூறுகளை பண்டைய வரலாற்று கால சமூகங்களில் இலக்கிய படைப்புகளில் எப்படி அடையாளம் காட்ட முடியும்? அப்பண்பாட்டு கூறுகளில் சில நிகழ்கால சமூகங்களில் இன்று வரை தொடர்வதை எப்படி இனங்காண முடியும் என்பதுதான் இந்த புதிய வாசிப்பின் நோக்கமும் பயனுமான அணுகுமுறையாகும். சிந்துவெளி புதிர் என்ற கருத்தாக்கம் அல்லது வெளிப்பாடு இந்தியாவின் வாசித்தறியப்படாத கடந்த காலத்தை குறிக்கும் உருவகம் என்றால், தமிழ் புதிர் என்ற சொற்சித்திரம் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி என்ற தமிழர்கள் தங்கள் தோற்றம் பற்றி பொத்தாம் பொதுவாக ஆனால் மிக உறுதியாக கொண்டிருக்கும் கூட்டு உளவியலை குறிக்கும் குறியீடாக கொள்ளலாம். மூத்த குடி என்னும் உரிமை கோரல், அது தொடர்பான கருத்தாக்கமே தமிழர்களின் தங்களது கடந்த காலம் தொடர்பாக தங்களுக்குள் கட்டமைத்திருக்கும் பொதுவான சித்திரம் ஆகும். நான் அறிந்த வரையில் இந்திய துணைக்கண்டத்தில் தமிழ் மொழி பேசும் மக்களைப் போல வேறு எந்த மொழியினரும் தங்களது மொழி பற்றியும் தங்களது தொல் பழங்காலம் பற்றியும் தொடர்ந்து உரையாடவில்லை. இத்தகைய பொது சிந்தனையை எப்படி புரிந்து கொள்வது? அதற்கான கூட்டு உளவியல் மற்றும் வரலாற்று காரணங்கள் பற்றிய புலன் விசாரணை ஒருபுறம் இருக்க, இத்தகைய சமூக பண்பாட்டு சூழல் பொது சிந்தனையை பற்றி யோசிக்கும்போது பொதுமக்கள் தங்கள் தலைகளில் எப்போதும் சுமக்கும் ஒரு வகையான வரலாறு என்று காரல் பெக்கர் குறிப்பிடும் சொல்லாடல் தான் நினைவுக்கு வருகிறது. பொதுவாக தமிழகத்துக்கு வெளியே வசிப்பவர்கள் தமிழர்களின் இந்த மொழி சார்ந்த கூட்டு சிந்தனையை இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் உருப்பெற்ற திராவிட இயக்கத்தின் பின்விளைவாக மட்டுமே பார்க்கிறார்கள். ஒரு வகையில் தென்னிந்தியாவில் வசிக்கும் மக்கள் அனைவரையும் பல மொழியினரையும் வட இந்தியர்கள் மதராசி என்ற பொத்தாம் பொதுவாக குறிப்பிடுவது போன்ற மேம்போக்கான பார்வை இது. ஆனால் உண்மை வேறு விதமானது. இந்த மொழி சார்ந்த கருத்தியலின் தொடக்க வேர்கள் தொன்மையானவை. வடக்கு தெற்கு தமிழ் ஆரியம் என்ற இருமைகள் சங்க இலக்கியத்திலும் தமிழ் மொழியின் முதல் காப்பியமான சிலப்பதிகாரத்திலும் தெளிவாக முன்னிறுத்தப்படுகின்றன. இன்னும் சொல்லப்போனால் சங்க இலக்கியம் குறிப்பிடும் ஆரியப்படை கடந்த என்ற அடைமொழியுடன் கூடிய நெடுஞ்செழியன் என்ற பாண்டிய மன்னனின் பெயர் இந்த இருமையின் தொன்மையையும் இந்த இரண்டு கருத்தியல்களுக்கும் இடையிலான முரண்பாட்டையும் தெளிவாக அடிக்கோடிடுகிறது. தொடர்வோம் நாளையும். நன்றி நண்பர்களே.